Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். லாஸ்ட் மினிட் ரூமராகவும் நிறைய அப்டேட் செய்திகளும் இப்போ கடைசி நேரத்தில் நமக்கு கிடச்சிருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ இது ரா நெட்ஃப்ளிக்ஸ்க்கு கடைசியாக நான் போடுற வீடியோ. இதுக்கப்புறமா ரா நெட்ஃப்ளிக்ஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கீங்களா, மறக்காமல் Wrestling king Tamil subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த வருஷம் ராவில் பெருசாக எதிர்பார்க்கப்படுறது ரோமனுக்கும் சோலோ சிகாவுக்குமான மேட்ச் தான். கைஸ், நான் காலையிலே ஒரு வீடியோ சொன்னேன், ராக்கு வந்து இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு வர்றது நூறு சதவீதம் உறுதின்னு. நான் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெஸ்லிங் கிங் டூவில் சொல்லியிருந்தேன், ராக்கு வந்து நாளைக்கு நடக்க போகிற ராக்கு வரப்போகிறாராம். இதை நம்ம ட்ரிபிள் ஹெச்சே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸாக சொல்லியிருக்காரு. அண்ட் ராக்கும் தன்னுடைய சோஷியல் மீடியாவில் ராக்கு வரதை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. இப்போது சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச் இருக்குதுல்ல, இந்த மேட்ச்சில் நிறைய பேர் வந்து பெட்ரே அப்படிங்கிறது ஒன்று பண்ணுவாங்க. பெட்ரேனா என்னங்க கேட்டிங்கன்னா சூதா தந்தாங்க. நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, ஒரு குதிரை ரேஸ் போகுதுன்னா பத்தாம் நம்பர் குதிரை ஜெயிக்குது, ஏழாம் நம்பர் குதிரை ஜெயிக்குதுன்னு. அதே மாதிரி என்னதான் டபிள்யூ ஸ்கிரிப்டட் ஷோவாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து பெட்ரே போடுவாங்க. அந்த வகையில் எக்கச்சக்க பேர் வந்து லாஸ்ட் மினிட்ல எதுக்கு பெட்ரே பண்ணியிருக்காங்க தெரியுமா? paul haymen வந்து ரோமனுக்கு துரோகம் பண்ணுவார், இதனால் நியூ ட்ரைபல் சீஃபாக சோலோ சிகாவை மாறுவார், சோலோ சிகாவை கூட paul haymen வந்து இதுக்கப்புறமா ட்ராவல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நியூஸை கேட்டால் எனக்கே பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் இது ஒரு நியூஸோ அப்டேட்டோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃபேன்ஸ் வந்து பெட்ரே போட்டிருக்கிறாங்க. ஸோ ரசிகர்கள் மத்தியில் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னதுன்னா paul haymen மேலே தான். paul haymen வந்து ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பெட்ரே பண்ணியிருக்காங்களாம். ஸோ இது மேபி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரில. ஆனால் ஃபேன்ஸே இத்தனை பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து paul haymen தான் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் பண்ணுவார் அப்படிங்கிறது சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்குது. எனக்காக உங்களுக்கு தெரியும், ராக்குக்கும் paul ஹேமனுக்கும் கூட ஒரு நல்ல தொடர்பு இருக்குது. மேபி ராக்கே பார்த்தீங்கன்னா paul haymen attack பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டால் பால் ஹேமனை வச்சு மேபி ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் பண்ணலாம். நம்ம பால் ஹேமனும் சும்மா இல்லைங்க, தான் கூட இருந்த பிக் ஷோ, ஆர்விடி, சிஎம் பங்கு, கடைசியாக ரோமன் ரெயின்ஸுக்கு கூட இந்த மாதிரிலாம் துரோகம் பண்ணியிருக்காரு. சிஎம் பிராக் லெஸ்னருக்கே துரோகம். அதனால் எனக்கு தெரிஞ்சு paul haymen twist and turning பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது நியூஸோ அப்டேட்டோ நான் இல்லை, ஆல்ரெடி சொன்னது தான். ஃபேன்ஸ் வந்து இதுக்கு அதிகமாக பெட்ரே பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு ஒருவேளை paul haymen Roman ரெயின்ஸுக்கு ஒருவேளை ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் பண்ணாருன்னு வைங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன் அது ராக்கு மூலியமாக தான் இருக்கும். ராக்கு வெர்சஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான ரசல்மினியாக்கான ஒரு பிக்கஸ்ட் ஹைப்பாக இருக்கும். ஆல்ரெடி ராக்கு வேறு நாளைக்கு ராக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வேறு இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்லாம் நாளைக்கு இருக்குது மக்களே, க கவனமாக பார்த்துருங்க. சரிப்பா, ரோமனு, ராக்கு, சிஎம் பங்கு, கோடி ரோட்ஸு, இது மட்டும் இல்லாமல் பென்டகன் டெபிட் ஆகுறாரு, ஜான்சனா ஃபெரவல் டூரு, ரோகன் பாலு, எக்கச்சக்க மேட்ச் இருக்குதே.
ரா வந்து இவ்வளோ நாள் வந்து டூ ஹவர்ஸாக தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, பழையபடி வந்து த்ரீ ஹவர்ஸாக மாறிட்டா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பல பேர் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா ஜனவரிலேருந்து ரா வந்து த்ரீ ஹவர் ஷோ தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் எனக்கு கிடச்சிருக்குது. டபிள்யூபிள்யூ வந்து இது வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸோடைய டைம் ரேஞ்சினை கன்ஃபார்ம் பண்ணலையா. இதுக்கப்புறம் தான் வந்து எத்தனை ஹவர் ஷோ அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்களாம். ஏன் சொல்லாமல் விட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் விடை கிடச்சிருக்குது. டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ராஸ்மெட்டெல்லாம் இந்தியெல்லாம் நடத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் மாதிரி நடத்தும் போது அதை இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு சில மேட்சை ஷார்ட்டாக முடிச்சு சில மேட்சை மொக்கையாக முடிச்சு அந்த மாதிரி தவறுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராவை ஃப்ரீ அவர் ஷோவாக இப்போதைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாரம் நடக்க போகிற ரா ஃப்ரீ அவர் ஷோன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரெஸில்மேனியா சம்மர் ஸ்லாம்லாம் எவ்வளோ மணி நேரம் நடக்கும் அப்படிங்கிறத யாராலும் கணிக்க முடியாது. ஏன்னா அது மேட்சோடைய லென்த்தை பொறுத்தும் எல்லா மேட்சுக்கும் ஏற்ற மாதிரி எதுக்கு நடக்கும், கரெக்டு தானே? அதே மாதிரி இந்த வருஷமும் இந்த ரா வந்து அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்குமா. எல்லா மேட்சும் கரெக்டாக முடிஞ்சு எவ்வளோ ஹவர்ஸ் வருதோ அதுதான் ஹவர். இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி இந்த வாரம் நடக்க போகிற ரா வந்து த்ரீ ஹவர்ஸை கூட தாண்டி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஸ்பாய்லர் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. என்ன தெரியுமா, இப்போ டூ ஹவர்ஸுக்குள்ளே தான் ரா நடக்குதுன்னு வைங்களேன், இப்போ த்ரீ ஹவர்ஸ் தான் நடக்குதுன்னு வைங்களேன், த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே ஒரு சில பிளான் நடக்கலை, அதை கடைசி நிமிஷத்தில் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் நடக்கிறது நடக்கட்டு, எத்தனை ஹவர்ஸ் ஆனால் என்ன ரா வந்து ஒரு பயங்கரமாக இருக்கணும், ரெஸில்மேனியா மாதிரி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறதுனால ராவை ஃப்ரீ ஹவர் ஷோவாக இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த வாரம் நடக்க போகிற ரா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் கூட நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். ஆமாப்பா, சிஎம் பங்க் மேட்ச் இருக்குது, அதுவே ஒன் ஹவர் சண்டை போடுவானுங்க. ரோமன் ரெயின்ஸ் மேட்ச் இருக்குது, அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைங்களேன். Rhea Ripley match half an hour. அப்போ இதை தவிர்த்து ரோம நம்ம ஜான்சனா வராரு, அவர் பத்து நிமிஷம் பேசுவார். லோகன் பால் இருக்கிறாரு, ராக் இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் டாக் டீம் மேட்ச் இருக்குது, பென்டகனுடைய டெபிட் இருக்குது. எப்பா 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 இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஆ சொல்ல மாட்டேனே, ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் வராரு, ஹல்க் ஹோகன் வராரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக டூ ஹவர்ஸை தாண்டிடுது. இதில் அரை மணி நேரம் பிரேக்கு வேறு. அப்படிலாம் பார்க்கும்போது த்ரீ ஹவர்ஸையும் தாண்டுது. மேபி இந்த நியூஸ் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு மண்டே நைட் ரா நடக்க போது அதோடைய செட் ஆஃபுக்கு நம்ம ட்ரிபிள் ஹெச் போயிட்டாரு. பாருங்கப்பா, இன்னும் டோம் எப்படி இருக்குதுன்னு செம்மையாக இருக்குல்ல. நம்ம இதுக்கு முன்னாடி ராஸ் மேட்டோனா இந்த மாதிரி ஒரு அடினால பார்த்ததில்ல. இன்னும் டோம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அண்ட் என்ட்ரன்ஸை ரொம்ப சின்னதாக தான் வச்சுருக்கானுங்க. ஏன்னா ஆடியன்ஸோட வருகை நாளைக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால என்ட்ரன்ஸை சின்னதாக வச்சுருக்கானுங்க போல இருக்குது. சரி, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குப்பா. மெர்கண்டஸ் மோனே இப்போதைக்கு நடந்து முடிஞ்ச என்ஜேபிடபிள்யூன்னு சரி, அதே மாதிரி யூகேல நடந்த ஒரு ஈவெண்ட்லேயும் சரி, ரெண்டு டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஜப்பானில் இருக்கிற N J P W women championship, ஏஇடபிள்யூல TNT சாம்பியன்ஷிப்னு வச்சுருந்தவங்க இப்போ யூகேல போயும் ஒரு டைட்டிலை வின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட டோட்டலி நாலு டைட்டில் இருக்குது. நாலு டைட்டிலை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க மருங்க மெர்கண்டேஸ் மோனே, அதாவது நம்ம ஷாஷா பேங்க். இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கிற ஒரு டைட்டில் வந்து ஜப்பானை சேர்ந்தது, சாரி ரெண்டு டைட்டில் ஜப்பானை சேர்ந்தது, ஒன்று வந்து அமெரிக்காவை சேர்ந்தது, இன்னொன்று யூகேயை சேர்ந்தது. மூணு நாட்டோடைய சாம்பியன்ஷிப்பை மெர்கண்டேஸ் மோனே வச்சுருக்கிறாங்களாம். டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைவ் ஷோவில் அவங்களே உருவாக்கின டபிள்யூபி கஸ்டமர் சாம்பியன்ஷிப்பெல்லாம் கொண்டு வருவாங்க. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஒருத்தர் கஸ்டமர் டபிள்யூபி சாம்பியன்ஷிப் கொண்டு வந்து இந்த லுக் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போஸ்ட் பண்ணார். பட் ஆனால் அந்த லுக் வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பாக. இந்த சாம்பியன்ஷிப்பை ஃபேன்ஸ் மேட்டில் உருவாக்கியிருக்கிறாங்க. பட் ஆனால் இது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபேன்ஸ் மத்தியில் இது பயங்கரமாக பாப்புலர் ஆகிட்டு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம எட்ஜி, அவர் வந்து ஏடபிள்யூவில் ஆடம் கோப்லேட் அப்படிங்கிற பேரில் இருந்தார். எட்ஜி அப்படிங்கிற பேரை வாங்கி ஏடபிள்யூ யூஸ் பண்ணலான்னு பார்த்தாரு. ஆனால் டபிள்யூ வந்து காப்பரேட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் பேரை வந்து சொன்ன சின்னதாக்கியிருக்காரு, கோப்பு அப்படின்னு மாற்றிருக்காரு. என்னது கோப்பா, என்னடா பேர் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கரெக்ட் தான், எனக்கே இந்த பேரை கேட்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. ஏஜ் அது நல்லா இருந்தது. சரி, ஏடபிள்யூவில் ஆடம் கோப்லேண்ட் அப்படிங்கிற பேரை போடணும் கூடும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கோப்பு அப்படிங்கிற பேர் இருக்குல்ல, அதுதான் கோப்பை அடித்த மாதிரி இருக்குது. பேசாமல் அவங்க ஸ்டைலிஷாக வேறு பேரே தெரியலையே, அந்த ஆடம் கோப்லேண்ட் அப்படிங்கிற பேர்லேருந்து கோப்பு எடுத்திருக்காங்க போல இருக்குது. நிறைய பேர் வந்து இதை ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எட்ஜோடைய பேரை வந்து இப்போ கூட பாருங்களேன், நம்ம பார்க்கும்போது கூட அவருடைய பேரை வந்து நம்ம எட்ஜுன்னு தான் சொல்கிறோம், கோப்பு. ஆனால் ஆடம் கோப்லேண்ட் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. ஏன்னா எட்ஜாவே நம்ம பார்த்துட்டோம்ல. அதுவும் சமீபத்தில் பிக்காஸ் இருக்கார்ல ஏடபிள்யூல, அவர்கிட்ட நம்ம கோப்பு வந்து நிற்கிறாரு. நீங்களே நல்லா பாருங்கள், எனக்கு பார்க்கும்போது நம்ம எட்ஜு மாதிரி இருக்கிறது பிக்காஸு, அதே ஹேர் ஸ்டைலு, அதே மாதிரி தாடி அப்படி இருக்கார். ஆனால் கோப்பை பாருங்களேன், எட்ஜை பாருங்கள் எப்படி இருக்காருன்னு. ஐயா எட்ஜி, உன்னை டபிள்யூபியில் நான் ரசிச்சதே உன்னுடைய லாங் ஹேரு தாடி தான்யா. ஏன் தாடி இல்லாட்டாலும் அந்த லாங் ஹேர் தான்யா உனக்கு சூப்பராக இருக்கும். அதை வெட்டிட்டு ஐயா பார்க்கறதுக்கே பங்கமாக இருக்குது. சரி, நாளைக்கு ராவுடைய ரிவ்யூவில் பார்க்கலாம். ஒருவேளை நாளைக்கு ரா ஃபோர் ஹவர் ஷோவாக இருந்ததுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு ராவோட ரிவ்யூவே நான் ரெண்டாக போடுவேன். ஏன்னா அப்போ தான் சரியாக இருக்கும்.